கண்டென்ட் மூவி இது. அஹ், அஹ், தண்ணீரை பற்றின ஒரு படம் இது. நார்த் மெட்ராஸில் நடக்கிற ஒரு ஒரு கதைக்களம். அஹ், ராதாரவி சார் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த படம். அஹ், ஆண்டவர் வாட்டர் சப்ளைன்னு சொல்லிட்டு அவர் மதுரையிலேருந்து இங்கே தண்ணி கேன் போட வந்தவங்க. ஸோ ஜான் வாட்டர் சப்ளைன்னு சொல்லிட்டு சென்னையிலேயே பூர்வீகமாக தண்ணி கேன் போடுறவங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடக்கிற கதை தான் ஆஹ், இது. அஹ், சத்யராஜ் சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அது காட் ஆஃப் வாட்டர், வருண பகவான் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த கதையை ஃபுல்லாக நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை நிமிஷம் சத்யராஜ் சாருடைய வாய்ஸ் வரும். ஸோ சத்யராஜ் சார் வந்து பண்ணோன்னே அதுக்கப்புறம் அந்த விஷுவல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப thanks Sathyaraj சாருக்கு. ஆஹ் ஆஹ் அப்புறம் யுவன் சாருக்கு ரொம்ப thanks.
இயக்குனர் ஜெயவேல் முருகன் இயக்கத்தில் யாக்கை பிலிம்ஸ் மற்றும் வான் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வருணன் காட் ஆஃப் வாட்டர். இதில் ராதா ரவி, சரண்ராஜ், துஷ்யந்த் ஜெயபிரகாஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வருணன் காட் ஆஃப் வாட்டர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சின்ஸ் ஈசன், கருடன், நிறங்கள் மூன்று, இப்போ வருணன் வருது. ஃபர்ஸ்ட் டைம் நான் லீடாக ஒரு படம் பண்ணியிருக்கேன். நாங்கள் லாஸ்ட் டே ஷூட் தான் எனக்கு எப்போவுமே எனக்கு ஞாபகம் இருக்குது. It was the most challenging day, three days or four days of work that we had. ஒரு எனக்கு ஒரு ஃபியர் இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக இந்த படம் பண்ணும்போதே uh, ரெண்டு ஃபியர் நான் தாண்டி வந்திருக்கேன். ஒன்று டான்ஸ் ஆடணும்னு சொல்லி அஹ், ஸ்ரீதர் மாஸ்டர் அதை உடச்சிட்டார் எனக்கு எப்படியோ. Another one is height. Height பார்த்து எனக்கு ரொம்ப பயம். கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து நம்ம ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் டேங்க் மேலே மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்க போகிறோம்னு சொன்னோடனே எனக்கு கையெல்லாம் நடுங்கிருச்சு. சரி, எப்படி பண்ண போகிறோம்? அந்த ஸ்டேர் கேஸே ஒரு மாதிரியா இருக்கும், சுற்றி போவோம் அந்த டேங்க் மேலே, கீழே பார்க்காம மேலே போயிட்டுருப்பேன் நான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Dinesh மாஸ்டருக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா if he didn't give me that confidence that we could shoot this scene, கண்டிப்பாக நான் பண்ணியிருக்க முடியாது. Dinesh master and all his assistants, thank you so much for keeping us safe and shooting that scene completely with no injuries ever. Thank you, master, once again. This movie is four years of hard work நாங்கள் போட்டிருக்கோம் அந்த படத்தில். கண்டிப்பாக நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. I hope you guys enjoyed it as much as I enjoyed making this film with Jayavel sir. Um, please do support the film. Uh, and I'm glad that I had to work with such uh, amazing artists like Radha Ravi sir, Sarun Raj sir, Gabriella, Haripriya, Hyde Bro, and uh, we had one very good help. நம்ம இந்த படம் ஷூட் பண்ணும்போது ராயபுரத்தில் ஒரு பையன் இருந்தான், அஸ்வின்னு சொல்லி. ஸோ அவனுக்கும் ஒரு பெரிய நன்றி, because அவன் ரொம்ப ஹெல்ப் பண்ணான் அந்த ஏரியாவில் வந்து. Thank you so much, bro. Please support the movie. March fourteenth தியேட்டர்ஸில் வருது. Support artist like us. Thank you so much once again.
ஆக்சுவலி அப்பாலாம் இருந்தால் எனக்கு பேச்சே வராது ஃபஸ்ட்டு. சரி, ஓகே. வருணன் இந்த படத்தில் வந்து எனக்கு முதல் thank பண்ணணுன்னா யாக்கை ஃபிலிம்ஸ் கார்த்திக் ப்ரோ. எங்கள் எல்லார் மேலேயும் ஒரு நம்பிக்கை வச்சு ஃபஸ்ட்டு இந்த வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றி ப்ரோ. அடுத்து ஜெயவேல் ப்ரோ. ஜெயவேல் வந்து இந்த கதை பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் என்ன ஒரு ரெண்டு மூணு கதை சொல்லியிருக்காரு. எனக்கு என்னென்னா இவர்கிட்ட என்ன நம்பி இவரோட முதல் படத்தில் என்ன மியூசிக் டேரக்டராக போடணும்னு நினச்சாரு. ஸோ அந்த நம்பிக்கை நான் காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் படம் நல்லா வந்திருக்கு. சாங்ஸ் அஞ்சு சாங்ஸ் இருக்குது, எல்லாமே ஒரு ஒரு வெரைட்டியாக தான் வந்திருக்கு. அதில் ஒரு ரெண்டு சாங் நான் குறிப்பாக சொல்லணும்னா யுவன் சார் பாடியிருக்காரு ஒரு சாங்கு, அவருக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அப்புறம் ஜிவி சாரும் சைந்தவி மேம் ஒரு சாங் பாடியிருக்காங்க, அதுவும் ரொம்ப நல்ல மெலடி சாங், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லணும்னா கேமராமேன் ஸ்ரீராம் சார் ஒர்க் பண்ணியிருப்பார். ஸோ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு சிங்கிள் ஷாட் ஒன்று இருக்குது. அந்த அதில் வந்து எனக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன் நான். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் பண்ணேன் அந்த ஒரு சீக்வன்ஸு. ஸோ டேரக்டர் வந்து ரொம்ப டமால் டிம்மெல்லாம் எனக்கு வேண்டாம், கொஞ்சம் இது சீனோட கொஞ்சம் கரெக்டாக சிங்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நானும் ஒரு த்ரீ டேஸ் ஒர்க் பண்ணோம். அந்த சீக்வன்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. படம் வந்து மார்ச் ஃபோர்டீன், ப்ளீஸ் எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சாங்ஸ்லாம் வந்து யூ யூடியூப்பில் அவைலபிளாக தான் இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Varunan God of water. நான் கொஞ்ச நேரம் thanks மட்டும் சொல்லிக்கிறேன். கார்த்திக் ஸ்ரீதரன், யாக்கை ஃபிலிம்ஸ் என்னோடய ப்ரொடியூசருக்கு. அப்புறம் மணிவாசகம் என்னோடய ஃப்ரெண்டு, ஸ்கூல்மேட் அவன். அந்த படத்துக்குள்ளே என்னன்னே தெரியாது அவனுக்கு, சினிமானே என்னன்னு தெரியாது. சொன்னோடனே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது மாதிரி ஸ்ரீராம் அண்ணா, அவங்களும் அதே மாதிரி தான். அவங்க எங்கேயோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நோக்கியாவில். ஆனால் ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட் வந்தாங்க, கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அவங்க உள்ளே வந்துட்டாங்க. அப்புறம் விஸ்வா கார்த்திக் சார், அவங்களும் அதே மாதிரி தான். அப்புறம் விஜயன் அங்கிள், அவங்க சங்கரோட அவங்க அப்பா. ஸோ இவங்களாம் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இவங்களுக்கு முன்னாடி நிறையா பேர் இருக்காங்க. ஏன்னா ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில் பண்ணுறதுக்கு பின்னாடி நிறைய பேருடைய சப்போர்ட் நமக்கு இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்திருக்காது. அப்புறம் அன்பு சார், நான் ஒரு காட் ஆஃப் சினிமா தான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. நான் கேபி சார் ஸ்கூல்லேருந்து தான் வந்தேன். அன்பு சார் வந்து யூனிவர்சிட்டி. அவங்க சப்போர்ட் இல்லாமல் அது இவ்வளோ தூரம் வந்திருக்காது. கண்டென்ட் மூவி இது. தண்ணீரை பற்றின ஒரு படம் இது. நார்த் மெட்ராஸில் நடக்கிற ஒரு ஒரு கதைக்களம். ராதாரவி சார் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த படம். ஆண்டவர் வாட்டர் சப்ளைன்னு சொல்லிட்டு அவர் மதுரையிலேருந்து இங்கே தண்ணி கேன் போட வந்தவங்க. ஸோ ஜான் வாட்டர் சப்ளைன்னு சொல்லிட்டு சென்னையிலேயே பூர்வீகமாக தண்ணி கேன் போடுறவங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடக்கிற கதை தான் இது. சத்யராஜ் சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அது காட் ஆஃப் வாட்டர், வருண பகவான் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த கதையை ஃபுல்லாக நாங்கள் சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை நிமிஷம் சத்யராஜ் சாருடைய வாய்ஸ் வரும். ஸோ சத்யராஜ் சார் வந்து பண்ணோன்னே அதுக்கப்புறம் அந்த விஷுவல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப thanks Sathyaraj சாருக்கு.
அப்புறம் யுவன் சாருக்கு ரொம்ப thanks. Krishna sir மூலமாக தான் யுவன் சார் அவங்க இது பண்ணோம், ரொம்ப thanks. அப்புறம் ஜிவி சார், சைந்தவி மேடம், அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. இந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க சாங்ஸு. இது ஐம்பூதம், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐம்பூதங்களை பற்றின ஒரு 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 கதை தான் இது. இதில் வந்து நம்ம என்னைக்கு தண்ணியை காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சோமோ அன்னையிலேருந்து அந்த இயற்கையோட சாபம் நம்மளை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் அந்த டேக்லைன், ஒன் லைன். தண்ணியை பற்றி இதில் சொல்லியிருக்கோம். வாட்டர், தண்ணி கேன் சென்னைக்குள்ளே நமக்குள்ளே நைன்டி ஃபைவ் நைன்டி த்ரீலேருந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி கேனோட பிஸ்னஸ் தான் எல்லாமே இன்றைக்கி. நல்ல சுத்தமான தண்ணி எங்கேயுமே கிடைக்கல ஆக்சுவலாக, அதுதான் உண்மை. படத்தில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தண்ணியை சேவ் பற்றி நிறையா சொல்லியிருக்கோம். தண்ணியால் வர பிரச்சனைகளை சொல்லியிருக்கோம். எளிய மனிதர்கள் தன் தண்ணி கேன் போடுவாங்களே, ஸோ எல்லாரும் எல்லாருமே வேலை பார்க்குறோம், எல்லாருமே கஷ்டப்படுறோம். ஸோ நான் என்னோடய ஃப்ரெண்டு என்னோடய லைஃப்பில் பார்த்த அது உண்மை சம்பவம் தான். ஸோ அதை வச்சு இந்த கதை நான் எழுதியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், தேட்டரில் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீரின்றி அமையாது உலகு. Thank you, thank you.